Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். குமார் தேவையில்லாமல் பழனியோட கடைக்கு போனது மட்டும் இல்லாமல் கதிரை பலார்னு வெளுத்து வாங்கினது இங்கே பார்த்த உடனே சுகன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் ராஜிக்கு தெரிஞ்சால் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு வேணும்னே அங்கே நடந்த எல்லாத்தையும் ராஜிக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக அங்கே வந்து எல்லாத்தையும் அனுப்பி வைக்க இது எல்லாத்தையும் ராஜியும் பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே ராஜிக்கு ரொம்ப கோபம் வருது. இந்த குமார் என் அண்ணன் தான், அதுக்காக எந்த காரணமும் இல்லாமல் எந்த தப்பும் செய்யாத என் வீட்டுக்காரர் கதிரை எப்படி வந்து குமார் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னதான் என்னை தங்கச்சியாக ஏற்றுக்கலனாலும் எங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளனா அது கதிர் தானே. அப்படி இருந்து என் அண்ணன் தேவையில்லாமல் இங்கே கதிரை வந்து பலார்னு வெளுத்து வாங்கினா இதெல்லாம் பார்த்துட்டு நான் பொறுமையாக இருக்கணுமா அப்படின்னு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பழனியோட கடையில் என்ன நடந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப கோவமாக அங்கே பாண்டியனோட வீட்டிலேருந்து வெளியில் வராங்க ராஜி. உடனே அங்கே வந்த கோமதி தங்கமயில் கிட்ட கேட்குறாங்க, தங்கமயில் இந்த ராஜி எங்கே போகிறா அப்படின்னு கேட்க, அத்தை வீட்டில் என்ன நடக்குதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அத்தை, எல்லாரும் அவங்க விருப்பத்துக்கு என்னென்னவோ செய்கிறாங்க, எனக்கு தெரியல. ராஜி ஒரு வேளை அவங்க அம்மா கிட்ட பேச போகிறாளோ என்னவோ, அதான் மீனா தேவையில்லாமல் நிறைய பேசிட்டால அப்படின்னு தங்கமயில் பேசிட்டு இருக்கும்போதே கோமதி, இன்னும் இந்த ராஜி என்ன பிரச்சனை செய்ய போறான்னு தெரியலையே, எதுக்கு என் அண்ணன்க வீட்டு பக்கமாக போயிட்டுருக்கா அப்படின்னு எல்லாரும் வெளியில வந்து நின்று பார்க்கும்போதே அங்கே முத்துவேல் வீட்டு முன்னாடி நின்று ரொம்ப கோவமாக குமாரை வந்து வர சொல்லிட்டு இருக்காங்க. குமார் வெளியில வா, உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்ல அங்கே அப்பத்தா என்னாச்சு, ராஜி எதுக்கு வந்து இங்கே கோவமாக பேசிகிட்டு இருக்கா? ஏற்கனவே கோமதி மீனான்னு எல்லாரும் பேசுனது பார்த்தாதான் என்ன, அப்போ அமைதியாக இருந்துட்டு இப்போ ராஜி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் வந்து நின்று பார்க்கும்போதே வர சொல்லுங்க குமார அப்படின்னு சொல்கிறாங்க. குமார் வந்த உடனே, நீ என் அண்ணன் தானே, உன்னை பற்றி நான் ரொம்ப பெருமையாக நினச்சேன், நீ திருந்திட்டேன்னு நினச்சேன், இனி உன்னால் எனக்கு பிரச்சனை வராது, உன்னை நான் வந்து அண்ணனாக ஏற்றுக்கலாம், நீ இனி எங்களை புரிஞ்சுப்பேன்னு நினச்சேன். கொஞ்சம் கூட யோசிக்காம என் வீட்டுக்காரரை நீ என்ன செஞ்சுருக்க, பலார்னு வெளுத்து வாங்கியிருக்கியே, சொல்லப்போனால் நீ எந்த தப்பும் செய்யலையா, இல்லை உன்னை நாங்கள் போனால் போதுன்னு விட்டோம்ல, அதுக்கு தான் எந்த தப்பும் செய்யாத குமார் இப்படி செஞ்சியா, எந்த தப்பும் செய்யாத கதிரை இப்படி செஞ்சியா அப்படின்னு குமார்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க ராஜி. என்னை விடு ராஜி, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, இங்கேருந்து கிளம்பு, நீ முதல்ல இந்த வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லும்போது தப்பு செஞ்ச ஒன்றை மகனாக ஏற்றுப்பாங்க, ஆனால் என்னையும் இங்கே கோமதி அத்தையவும் இந்த வீட்டில் உள்ள யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நாங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு தான்னு இன்னும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நீ என்னடானா இப்போ வந்து எப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லும்போது நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்ல, எனக்கு எல்லாமே தெரியும், பழனி சித்தப்பாவோட கடைக்கு என் வீட்டுக்காரர் வரக்கூடாதுன்னு நீ எப்படி சொல்லலாம், நீ ஏன் அந்த கடைக்கு ஓனராக இருக்க, எப்படி பழனி சித்தப்பாவுக்கு நீ நல்லது நினைக்கிறியோ அதே மாதிரி தான் நாங்களும் நல்லது நினைக்கிறோம். ஆனால் நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்க. இதெல்லாம் சரியில்லை குமார். நீ என்னுடைய அண்ணனாக இருக்கலாம், ஆனால் உன்னை விட என் வீட்டுக்காரர் இங்கே வந்து கதிர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் குமாரை பலார்னு வெளுத்து வாங்கினதால உடனே அப்பத்தா அழுதுகிட்டே, வேண்டாமா ராஜி, என்ன இருந்தாலும் குமார் உன்னுடைய அண்ணன், இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர வாய்ப்பே இல்லையே, இப்படி நடந்துருச்சே குமார், உனக்கு எதுக்கு இந்த பிரச்சனை, நீ ஏன் இப்படி செஞ்ச, அதானே இங்கே வந்து ராஜி ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்கான்னு அங்கே எல்லாரும் அழுதுகிட்டே நிற்க, அங்கே வந்த கதிர் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போதே கதிரை பற்றி பெருமையாக பேசி கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசி ராஜி பேசுகிற எல்லாத்தையுமே கதிர் கவனிக்கிறாரு. உடனே அங்கே வந்த கோமதியும், ராஜி போதும் ராஜி, நீ சொன்ன எல்லாமே அந்த குமாருக்கு புரிஞ்சிருக்கும். இந்த குமார் என்னைக்கும் திருந்த மாட்டான். நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இவங்க எல்லாரும் சேர்ந்து பிரச்சனை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் சொன்னேன், என் அம்மாவாக இருக்கட்டும் என் அண்ணன்களாக இருக்கட்டும் இவங்க முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு. நீ வா ராஜி அப்படின்னு ராஜியை அங்கேருந்து கோமதி கூட்டிகிட்டு போனாலும் இங்கே வந்து ராஜி பேசின பேச்செல்லாம் பார்த்துட்டு இங்கே குமாரை பார்த்துக்கிட்டே கதிர் வீட்டுக்குள்ளே போக உடனே கோமதி கேட்குறாங்க, என்னதான் பிரச்சனைன்னு கேட்க, நான் மாமாவை பார்க்கறதுக்காக கடைக்கு போனேன், நீ எதுக்கு இங்கே வந்தேன்னு கேட்டு குமார் என்னை பலார்னு வெளுத்து வாங்கிட்டாமா, நான் இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கு பழனியோட கடைக்கு போன, நாங்களே பழனி வேண்டான்னு முடிவெடுத்துட்டோம், பழனியும் சுகன்யாவும் இந்த பக்கமே வர வேண்டாம், இந்த வீட்டில் அவங்களுக்கு இடம் இல்லைன்னு உங்கள் அப்பா சொன்னதுக்கப்புறமா நீ எதுக்கு அவங்க கடைக்கு போனேன்னு கேட்க, அம்மா நீங்கள் வேணும்னா நினைக்கலாம், இங்கே பழனி மாமா வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, வேணும்னே திட்டம் போட்டு நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு, ஆனால் என்னால் அப்படி நினைக்க முடியாது, உண்மை அது இல்லைம்மா, அவரை பேச விட்டுருக்கணும், உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், ஆனால் நீங்களும் அப்பாவும் அப்படி செய்யவே இல்லையே. நான் பழனி மாமா கடைக்கு போனது உண்மைதான், ஆனால் பிரச்சனை செஞ்சது குமார் மட்டும்தான். மாமா எப்பயும் போல தான் என்கிட்ட பேசினாங்க, நீங்கள் எல்லாரும் கோவமாக பேசினதால மற்ற யார்கிட்டையும் சரியாக மாமா பேசலையே தவிர்த்து என்னை மாமா புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே இங்கே பழனி மாமாவை நானும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். தேவையில்லாமல் பேசாதீங்கம்மா. ராஜி நீ ஏன் ரொம்ப கோவமாக அங்கே குமாரை போய் வெளுத்து வாங்கினேன்னு கேட்க, வேற என்ன செய்ய முடியும் கதிரு, நீ தான் எனக்கு முக்கியம், உன்னால் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணனாவே இருந்தாலும் அவன் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு, நான் அவனை சும்மா விட்டுட்டு வந்திருக்கவே கூடாது. நீங்கள் எல்லாரும் வந்து ஆறுதலாக பேசுனதுனாலே தான் நான் வீட்டுக்கு வந்தேன், இல்லை அவனை இப்போவே போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இவ்வளோ கோவம் வருமா, சரி நீ வா அப்படின்னு ராஜிக்கிட்ட ஆறுதலாக பேசி அங்கே கூப்பிட்டு போகிறாரு கதிர். உடனே கோமதி ரொம்பவே மனசு வேதனையோடு அழுகுறாங்க. ரெண்டு குடும்பத்துக்கு இடையில பிரச்சனை அதிகமாகுதே தவிர்த்து இதுக்கெல்லாம் காரணம் இந்த பழனி தான். பழனி மட்டும் புது கடைக்கு ஓனர் ஆகணும்னு எந்த ஆசையும் இல்லாமல் நேர்மையாக எங்களை ஏமாத்தாமல் இருந்திருந்தா ரெண்டு குடும்பமும் எப்பயாவது ஒன்று சேருன்ற நம்பிக்கை இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த குடும்பம் ஒன்று சேரவே வேண்டாம். இப்போ தேவையில்லாமல் பழனியால் கதிருக்கும் வேற பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு எப்பயும் போல கோமதி உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு வந்த பாண்டியனுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வேண்டாம்னு நினச்ச கோமதி, என்னங்க ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குன்னு சொல்ல, என்ன கடையில் எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் வந்து உட்காந்துட்ருக்கேன், இதில் நான் எங்கே டயர்டாகிறது அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்கும்போது, இல்லை கடையில் நிறைய வேலை இருக்குது, அதெல்லாம் இங்கே சரவணன் எப்படி தனியாக இருந்து பார்த்துக்க போகிறான் தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த தங்கமயில் பாண்டியனுக்கு காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு, மாமா என்ன மாமா இம்புட்டு யோசிக்கிறீங்க, நான் இல்லையா, இல்லை எங்கள் அப்பா இல்லையா என்ன கடையை பார்த்துக்கிறதுக்கு? எப்பயுமே பழனி சித்தப்பா மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தீங்க, ஆனால் அவர் தான் நம்மளை ஏமாற்றிட்டாரே, கடையை பற்றி சொல்லாமல் இப்படி உங்களை தலகுனியாக வச்சுட்டாங்களே. அது மட்டும் இல்லை, எல்லார்கிட்டேயும் பழனி சித்தப்பா எம்புட்டு கோவமாக பேசுகிறாங்க, அவங்கள பற்றியா யோசிக்கிறீங்க? அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் நானும் உங்கள் பையன் சரவணனும் அப்படி இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்போம் மாமா, கடையை பற்றி யோசிக்காதீங்க, கடையை நானும் உங்கள் பையன் சரவணனும் ரொம்ப நல்லா பார்த்துப்போம். இனி நீங்கள் கடைக்கு வரலனாலும் இங்கே பொறுப்பை மட்டும் எங்ககிட்ட கொடுங்க, அப்புறம் கடை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. வேற யாரும் கடைக்காக வேலை செய்ய வர வேண்டாம், அவங்களும் நம்மளை ஏமாத்திடுவாங்க. அதனால என் அப்பா கிட்ட நாளைக்கு சீக்கிரமாக கடையை வந்து பார்த்துக்க சொல்கிறேன். நானும் அப்பா கூடவே இருக்க மற்ற வேலையெல்லாம் என் வீட்டுக்காரர் பார்த்துப்பாரு. கடைக்கு கஸ்டமர் வந்தால் மட்டும் போதும், பொறுப்பான வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் மாமா. அதுக்காக நீங்கள் ரொம்ப யோசிச்சு சாப்பிடாம இப்படியே உட்காந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. பார்க்கவே ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. அத்தை மட்டும் என்ன நிம்மதியாக சாப்பிட்றாங்களா என்ன? இல்லையே, இந்த பழனி சித்தப்பா செஞ்ச பிரச்சனையால் அத்தையும் அழுதுகிட்டே இருக்காங்க. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்க, அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்ன கோமதி, உன் தம்பியை பற்றி நினைக்கிறியா? இனி பழனி இந்த வீட்டுக்கு வரமாட்டானே நினைக்கிறியா? இல்லை நான் எடுத்த முடிவு தப்புன்னு நினைக்கிறியா? என்ன செய்ய சொல்கிற? இப்படியெல்லாம் ஏமாத்துறாங்களே. ஆனால் இந்த வீட்டில் யாரெல்லாம் நான் ரொம்ப நம்பினனோ எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க கோமதி. அது மட்டும் இல்லை, இங்கே நல்லா படிக்க வச்சா என் பையன் செந்தில் என்னை பார்த்துப்பான், எனக்கு துணையாக இருப்பான், இங்கே நம்ம கடையில் சொன்ன வேலையெல்லாம் செய்வான்னு நினச்சேன். ஆனால் செந்திலை பற்றியா, இங்கே மீனாவுக்காக வீடு கிடச்ச உடனே முதல் ஆளாக அந்த வீட்டுக்கு நான் போக போகிறேன்னு நம்ம பேச்சை கேட்காம கிளம்பி போயிட்டான். கதிரும் நான் சொன்ன பேச்சை கேட்பான்னு நினச்சேன். ஆனால் படித்து வந்ததுக்கப்புறமா நான் நினச்ச பிஸ்னஸ் தான் செய்வேன்னு அவனும் நம்ம பேச்சை கேட்கல. இப்படி நம்ம பசங்க யாருமே நம்ம விருப்பத்துக்கு அவங்க வந்து கொஞ்சம் கூட கேட்டு அதை செய்யவும் இல்லை. அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிட்டு நான் யாரெல்லாம் நம்புனனோ யாருமே நான் நினச்சதை செய்யலை. அதே மாதிரி இப்போ பழனியும் இப்படி செய்வான்னு எதிர்பார்க்கல. நான் எடுத்த முடிவு சரிதான். பழனிக்காக இப்போ கடை இருக்குது. கடையை வச்சு குடும்பத்தை பார்த்துக்க முடியுன்ற எண்ணம் பழனிக்கு வந்துருச்சுல. அதனால் பழனி நம்ம வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது. நீ சாப்பிடு, இன்னும் ஏன் பழனியை பற்றி யோசிக்கிற, அவங்களே நம்மளை பற்றி யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரூமுக்கு போகிறாரு பாண்டியன். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தங்கமயிலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஆனாலும் சரி, இனி கோமதி அத்தையோட தம்பி பழனி இந்த வீட்டுக்கும் வர முடியாது, கடைக்கும் வர முடியாது. இனி கடையை நானும் என் வீட்டுக்காரரும் தான் ரொம்ப நல்லா பார்த்துக்க போகிறோம். எனக்கு எம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது. இதை உடனே அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ஃபோன் எடுத்து பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பாக்கியம், எதுக்கு இப்போ இந்த தங்கமயில் நமக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்கான்னு தெரியலையே அப்படின்னு எடுத்து பேச, என்ன தங்கமயில் சாப்பிட்டியா, நீ இன்னும் ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னு கேட்க, எப்படிம்மா தூக்கம் வரும், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும்ல, பழனி மாமா புதுசாக பழனி சித்தப்பா கடையை ஆரம்பித்ததால் வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை, பழனி இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு என் மாமனார் முடிவெடுத்ததால் கோமதியத்தை சரியாக சாப்பிடாம இங்கே எவ்வளோ பிரச்சனை நடக்குது, இதில் குமார் வேற அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு பாக்கியம் கேட்ட உடனே, ஆமாம்மா இதெல்லாம் நமக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு, கடையை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு மாமா பேசிகிட்டு இருந்தப்ப ரொம்ப நம்பிக்கையாக கடையை பார்த்துக்க நானும் என் அப்பாவும் இருக்கோன்னு நான் தாம்மா பேசியிருக்கேன். அப்பா அந்த கடை பக்கமே வரக்கூடாதுன்னு நான் தான் சொன்னேன். கடை பக்கம் வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க வந்தால் பிரச்சனை வரும்னு நினச்சேன். ஆனால் இனி அந்த கடையை நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் பார்த்துக்க போகிறோமா. இப்படியே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தால் கடை பக்கம் பாண்டியன் மாமா வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த கடையை எனக்கும் என் வீட்டுக்காரருக்கும் கொடுத்துட்டாங்கன்னா அப்புறம் அப்பா மட்டும் இல்லைம்மா, நீயும் கடையில் வந்து வேலையை பார்த்துக்கிட்டேன்னா உனக்கும் தினமும் நான் பணம் கொடுப்பேன் தெரியுமா. நீ எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பல்ல, பெரிய வசதியான குடும்பத்துக்கு மருமகளாக போயிருக்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்போது கூட பணம் கொடுத்து உதவி செய்ய மாட்டேங்கிறேன்னு. இனி நீ நினச்சது எல்லாமே நடக்க போகுதுமா. இப்போதான் எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது தெரியுமா. பாண்டியன் மாமா என்னை ரொம்ப நம்புறாருமா, நான் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும், இனி கடையை நீங்கள் பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் உடனே உனக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா தங்கமயிலு, இதெல்லாம் கேட்க எம்பிட்டு சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அப்பா கடையில் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு வராருன்னு ஃபோன் போட்டு என்ன பேச்சு பேசினேன். இப்போ பாத்தியா, உங்கள் அப்பாவை பற்றின உண்மை யாருக்கும் தெரியாது. ஏற்கனவே பணத்தை எடுத்த உங்கள் அப்பா இங்கே தீபாவளி கொண்டாட்டத்துக்காக 10,000 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்தாரே, அந்த உண்மையை உன் மாமனார் கண்டுபிடிக்கல பாத்தியா. அப்படியே உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் புதுக்கடை ஆரம்பிக்கிறதுக்காக பழனி தான் இந்த வேலையை செஞ்சிருப்பாருன்னு அப்படியே பிரச்சனையை பழனி பக்கம் திருப்பிடுவோம். பழனிக்கிட்ட இப்போ என்ன இங்கே சம்மந்தி கேட்கவா போறாரு? அதான் உங்கள் வீட்டுக்கு பழனி வர முடியாதுல்ல, அவங்க அண்ணனுங்க வீட்டில் தானே இருப்பாரு. இனி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கடையை தான் நம்ம பார்த்துக்க போகிறோமே. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் தினமும் உங்கள் அப்பா கிட்ட சொல்லி அனுப்புகிறேன், எல்லாத்தையும் நீ அனுப்பி வை அப்படின்னு சொல்ல, சரிம்மா இனி யார் என்ன கேள்வி கேட்பா, அதான் பாண்டியன் மாமாவே எனக்கு சப்போர்ட்டாக இருக்காருல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சரவணன் வந்துடுறாரு. உடனே இங்கே சரவணனை பார்த்துட்டு ஃபோனை வச்சிடுறாங்க தங்கமயில். என்ன மாமா எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, உங்கள் அம்மா கிட்ட நீ பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்கல்ல, அப்போவே வந்துட்டேன். இதுக்காக தான் அப்பா கிட்ட ரொம்ப நல்லவ மாதிரி பேசுனியா? நாங்கள் கடையை பார்த்துக்கிறோன்னு சொன்னியே, கடையில் பிரச்சனை செய்கிறதுக்காக தான் அப்படிலாம் பேசுனியா? என் அப்பா இருக்கிற நிலமைய புரிஞ்சுக்கிட்டு நீ இப்படிலாம் பேசுகிறல்ல. இப்போ பழனி மாமாவை நினச்சி அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்காங்க. இங்கே முத்துவேல், சக்திவேல், குமாரன் எல்லார் மேலேயும் ரொம்ப கோபமாக இருக்காங்க. நானும் உன்னை பற்றின உண்மையை சொன்னால் அவங்களால தாங்கிக்க முடியாதுன்னு பொறுமையாக இருக்கேன். நீ என்னடானா உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே கடையில் இருக்க எல்லா விஷயத்தை பற்றியும் பேசிகிட்டு இருக்க, வீட்டில் என்னெல்லாம் நடக்குதுன்னு ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்க. உனக்கெல்லாம் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நீ இனி உங்கள் அம்மா கிட்ட ஃபோனில் கூட பேசக்கூடாது, புரியுதான்னு சொல்ல. என்னங்க மாமா இப்படி பேசுகிறீங்க? எங்கள் அம்மா கிட்ட தானே பேசினேன், இதில் என்ன தப்பு இருக்குது? நாளையிலேருந்து எங்கள் அப்பா கடையை பார்த்துக்க போகிறாரு, நானும் கடையை பார்த்துக்க போகிறேன். அப்பாவை சீக்கிரமாகவே நாளைக்கு கடைக்கு அனுப்பி வச்சிருங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தேன். இதில் என்ன மாமா தப்பு இருக்குது? தங்கமயிலு, உன்னை பற்றின உண்மை எனக்கு தெரியும். நீ என்கிட்ட நடித்து ஏமாத்தாத. நீ இப்படி பேசுனனா என் அப்பா அம்மான்னு இந்த வீட்டில் உள்ளவங்க வேணா உன்னை நம்பலாம். ஆனால் நீ உங்கள் அம்மா கிட்ட என்ன பேசுனேன்னு தெரியும். உங்களால் என்னுடைய வீட்டில் தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னா கடையிலையும் உங்கள் அப்பாவும் நீயும் திட்டம் போட்டு பிரச்சனை செஞ்சீங்கன்னு வையேன், அப்புறம் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன். உன்னை பற்றின உண்மையை தெளிவாக எல்லார்கிட்டையும் சொல்கிறது மட்டும் இல்லை தங்கமயிலு, இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்தின தங்கமயில நான் இனி ஏற்றுக்க போகிறதே இல்லை அப்படின்னு உங்கள் அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுவேன். நீங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து உங்கள் வீட்லேயே திட்டம் போடுங்க. ஏன்னா உங்கள் அப்பா நம்ம கடைக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனால் நீ என்னடானா உன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கடைக்கு வர வைக்கணும், அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கணும்னு நினைக்கிறல்ல. அப்படிலாம் நடந்துச்சுன்னு வையேன், நான் சொன்னதை செய்வேன். அதனால யோசிச்சு நீ ஏன் ஒரு நல்ல முடிவாயிட? உங்கள் அம்மா கிட்ட பேசு, உங்கள் அப்பா கிட்ட பேசு, அதெல்லாம் நான் கேள்வி கேட்க போகிறதில்ல. என் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. நீ ஏன் புதுசாக திட்டம் போட்ட, நீ தான் தலை குனிஞ்சு நிற்ப, புரியுதா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு போறாரு. உடனே தங்கமயிலு, என்ன மாமா இப்படி பேசுகிறாங்க, என்னை புரிஞ்சிக்காம என் மேலே சரவணன் மாமா ரொம்ப கோவமாக இருக்காரே அப்படின்னு தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே சரவணன் பாண்டியனை பார்த்து மெதுவாக பேசுகிறாரு. அப்பா ரொம்ப யோசிக்காதீங்கப்பா, கடையை பற்றி நீங்கள் ரொம்ப நினச்சிட்டு இருக்காதீங்க. நான் இருக்கேன்லப்பா கடையை பார்த்துக்கிறதுக்கு, வேற யாரும் கடைக்கு வர வேண்டாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன். பழனி மாமா இப்போ கடைக்கு ஓனர் ஆயிட்டாரு. அதனால் அவர் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரையும் கடைக்கு வர வச்சிங்கன்னா நமக்கு தான்ப்பா பிரச்சனை வரும். கடையில் எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும்ப்பா. நீங்கள் கடைக்கு வந்தால் மட்டும் போதும். இந்த பிரச்சனையவே யோசிச்சுட்டு வீட்டில் இருக்காதீங்கப்பா. முன்ன மாதிரி கடையில் வந்து நீங்கள் உங்கள் வேலையை நிம்மதியாக பார்க்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னால் சந்தோஷமாக இருக்க முடியலையே, நான் நம்பின எல்லாரும் ஏமாற்றும் போது நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல சரவணா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு பாண்டியன். எப்பயும் போல கோமதி அடுத்த நாள் சமையல் வேலை எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காங்க. என்ன மீனா வரவே இல்லை, சமைச்சு வச்சா ஆஃபீஸ்க்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் மீனா வருவாளே, தங்கமயிலு இன்னும் மீனா வரல அப்படின்னு கேட்கும்போது, அத்தை என்கிட்ட ஏன் கேள்வி கேட்குறீங்க, ராஜி கிட்ட கேளுங்க, ராஜி தான் எப்பயும் மீனா கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டே இருப்பான்னு சொல்ல ராஜி கிட்ட கோமதி கேட்குறாங்க, என்னம்மா மீனாக்கு ஃபோன் பண்ணியா, மீனா வராளான்னு கேட்க தெரியலத்த, நேற்றுலேருந்து அக்காவும் ஃபோன் பண்ணலை நானும் ஃபோன் பண்ணலைன்னு சொல்ல, ராஜி நீ மீனா மேலே கோவமாக தானே இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இருந்தாலும் உங்கள் அம்மாவையும் உங்கள் சித்தியவும் இப்படி மீனா கேள்வி கேட்டிருக்க கூடாது, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக இருக்க வேண்டாமா, அந்த கோபம் உனக்கு இருக்க தானே செய்யும், இதெல்லாம் நடந்ததுக்கப்புறமா மீனா எப்படி நம்ம வீட்டுக்கு வர முடியும், ராஜி கிட்ட பேசவே முடியாமல் மீனா அன்னைக்கு அழுதுகிட்டே கிளம்பி போனதை நான் தான் பார்த்தேனே, அதனால தான் மீனா இங்கே வர வேண்டாம்னு நினச்சிருப்பா போல, அத்தை நீங்கள் வேணும்னா ஃபோன் பண்ணி பேசுங்க, மீனா வருவான்ற எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே ராஜி அமைதியாக இருக்கும்போது கோமதி சொல்கிறாங்க, மீனா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுன்றதுக்காக இப்படி அண்ணிங்க கிட்ட பேசிட்டாலே தவிர்த்து மற்றபடி மீனா இப்படி பேச மாட்டான்னு சொல்லும்போது, அத்தை இருக்கலாம், இருந்தாலும் ஏன் முன்னாடியே என் அம்மாவை மீனாக்கா இப்படி கேள்வி கேட்பாங்கன்னு நான் நினைக்கல, என்னால் அதெல்லாம் பொறுமையாக பார்த்துட்டு தாங்கிக்க முடியல, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்காக நான் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணியிருக்கேன், ஆனால் யாரையும் எதிர்த்து பேசணும்னு நினைக்கல, ஆனால் மீனாக்கா பேசுனதை என்னால் ஏற்றுக்கவும் முடியல, அதெல்லாம் என்னால் மறக்கவும் முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா யோசிக்கிறாங்க, இப்போ நான் அத்தை வீட்டுக்கு போய் தேவையான சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன், இப்போ ராஜி அம்மாவை வேற நான் இப்படி பேசினதால அத்தை வீட்டுக்கும் போக முடியல அப்படின்னு ரொம்ப நாள் கழித்து கிச்சனில் சாப்பாடெல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு செந்தில் யோசிக்கிறார், என்ன எப்பயுமே மீனா ரொம்ப கோவமாக அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவா, இன்னைக்கு என்ன புதுசாக சமைக்க ஆரம்பிச்சிட்டா, எப்படியோ மீனா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகாமல் இங்கேயே சமைச்சு கொடுத்தா சரிதான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு செந்தில். தன்னுடைய பிஸ்னஸை கவனிக்கிறதுக்காக ட்ராவல்ஸை பார்த்துக்கிறதுக்காக அங்கே கிளம்பி போயிட்டுருக்காரு இங்கே வந்து கதிர். அந்த சமயம் தங்கமயில் வீட்டு பக்கமாக இங்கே போயிட்டு இருக்கும்போது தங்கமயிலோட அம்மா எல்லார்கிட்டையும் பிரச்சனை செஞ்சிட்ருக்கிறத கவனிக்கிறாரு கதிர். அங்கே வந்த எல்லாரும் இங்கே பாக்கியத்தை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க, எத்தனை மாசமாக நீங்கள் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க, கடன் வாங்கும்போது சந்தோஷமாக வந்து பேசுனீங்க, உங்களை நம்பி பணத்தை கொடுத்தோம், இப்போ அப்பப்போ வந்து பணம் கேட்டுட்ருக்கோம், நீங்கள் பணத்தையும் தர மாட்டேங்கிறீங்க, எங்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க, அதான் உங்கள் சம்மந்தி கடைக்கு உங்கள் வீட்டுக்காரர் இப்போ வந்து வேலைக்கு போகிறாருல்ல, அப்புறம் எங்கள் பணத்தை கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும்போது, சம்மந்தி கடைக்கு போனால் மட்டும் பணம் கிடச்சிருமா? எங்கே எங்கள் வீட்டுக்காரருக்கு சம்பளம் இருக்குது? அந்த கடையில் வேலை பார்த்த யாரும் சரியாக வேலை பார்க்கல. அதுலேயும் அந்த பழனி அந்த வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றிட்டு புது கடைக்கு ஓனர் ஆயிட்டாருல்ல. அந்த கடையில் இருக்க வேலையை பார்த்துக்கிறதுக்காக தான் சம்பளமே இல்லாமல் என் வீட்டுக்காரர் வந்து கடையில் போய் பாண்டியன் கடையில் வேலை பார்த்துட்ருக்காரே தவிர்த்து சம்பளத்துக்காகலாம் என் வீட்டுக்காரரை அங்கே நான் அனுப்பவே இல்லைம்மா. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்ககிட்ட நான் கடன் வாங்கியிருக்கேன், அதுக்காக நீங்கள் இப்படி வீட்டு வாசலில் நின்று கேள்விக்கு மேலே கேள்வி கேட்காதீங்க. அது மட்டும் இல்லை, உங்களை நான் ஏமாற்ற மாட்டேன், எப்படியும் பணத்தை கொடுத்துடுவேன். என் பொண்ணு தங்கமயில் கிட்ட சொல்லியிருக்கேன், பணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கா. இன்னும் 2-3 நாளையில் உங்களை தேடி வந்து வாங்கின பணத்தை திருப்பி தந்துடுவேன். இப்படி வந்து பிரச்சனை செய்யாதீங்க, பார்க்குறவங்க என் குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல, பாக்கியம் இப்போதான் தெரியுதா பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்கன்னு? நாங்களும் தான் அப்பப்போ வீட்டுக்கு வந்து கேள்வி கேட்குறோம், பணத்தை தருவீங்கன்னு நம்பி வரோம். நீங்கள் எங்களை ஏமாத்துறீங்களே, உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கோம்ல, எங்கள் வீட்டுக்காரர் எங்களை கேள்வி கேட்குறாங்களே, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே தங்கமயிலோட கல்யாணத்துக்காக பணத்தை வந்து கடனாக வாங்கினீங்க, ஒரு வருஷம் ஆகுது, இன்னும் அந்த பணத்தை தர மாட்டேங்கிறீங்க. 2-3 நாள் தான், அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஏமாத்தணும்னு நினச்சா நாங்கள் பொறுமையாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போக, இது எல்லாத்தையும் கதிர் கவனிக்கிறாரு. என்ன தங்கமயில் அண்ணியோட அம்மா தானே, இவங்க என்ன இப்படி பேசுகிறாங்க? நம்ம கடையில் இவங்க என்ன சம்பளத்துக்காக வேலை செய்யாமையா இருக்காங்க? அப்பா பணம் தராமையா இருக்க போகிறாரு? வந்தவங்க கிட்டலாம் நம்ம கடையை பற்றியும் நம்ம அப்பாவை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சரியில்லையே. கடைக்கு போய் அப்பாவை பார்க்கணும். இவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, கொஞ்சம் கவனமாக இருங்கப்பா. கடைக்கு வேற மாணிக்கம் வேலைக்கு வராரு, கடையில் உள்ள பணத்தை எடுத்துடக்கூடாதுன்னு அப்பா கிட்ட சொல்லி வைக்கணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது. நான் ரொம்ப நம்பினேனே இவங்கள, ஆனால் இவங்க தங்கமயில் அண்ணி கல்யாணத்துக்கே நிறைய கடன் வாங்கியிருக்காங்களா? இதெல்லாம் நம்ம வீட்டில் யாருக்கும் தெரியாதே அப்படின்னு சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிறாரு கதிர். பாண்டியனை பார்க்கறதுக்காக கதிர் கடைக்கு போகிறாரு. அந்த சமயம் மாணிக்கம் கடைக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா, தங்கமயில் இப்போ பழனியும் இல்லை, மாப்பிள்ளையும் உடனே கடைக்கு வர மாட்டாரு, சம்மந்தி கொஞ்ச நாள் இந்த கடை பக்கமே வராமல் இருந்தா இந்த கடையே நம்ம கடையாயிரும்ல, அப்புறம் என்ன பாக்கியமும் கடையில் வந்து உட்காந்துருவா, நீ இந்த கடைக்கு ஓனரான சந்தோஷமா இருக்கு தெரியுமான்னு சொல்ல, அப்பா இன்னும் நான் ஓனர் ஆகலப்பா, கடைக்கு மாமா அப்பப்போ வருவாங்க, இந்த கடையாவது எங்களுக்கு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, சரிம்மா பாக்கியம் சொன்னா இன்னைக்கு வீட்டில் நிறைய ஸ்வீட் செய்யணுமா, அதான் உன் தங்கச்சிக்கு பிறந்த நாள் வரப்போதில்ல, அதனால் கடையில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னான்னு சொல்லும்போது, ஆமாப்பா நீங்கள் இத்தனை நாள் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வேண்டான்னு சொன்னேன், இப்போ நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கப்பா, இங்கே தங்கச்சிக்கு என்னென்ன வேணும் என்னென்ன பிடிக்கும் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்கப்பா, அப்படின்னு தங்கமயிலே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. தங்கமயில் யோசிக்கிறாங்க, என் தங்கச்சி பிறந்தனால நாங்கள் கொண்டாடினதே இல்லை. இப்போ அப்பா கடைக்கு வந்ததுக்கப்புறமா நம்மளை கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டு என் தங்கச்சிக்காக ஸ்வீட்டெல்லாம் செய்ய எல்லா பொருளையும் கொடுத்து அனுப்ப போகிறேன். அப்பா நம்ம வீட்டுக்கு என்ன பொருள் வேணுமோ எடுத்துக்கோங்கப்பா, யார் கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, கடையில் வேலை பார்த்த பழனி சித்தப்பா எங்களை ஏமாத்திட்டாங்க, நான் நம்ம வீட்டுக்கு தானேப்பா பொருள் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் சொன்ன மாதிரியே வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் இங்கே வந்து எடுத்து கொடுத்துட்டு சந்தோஷமாக நீங்கள் வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வந்துருங்கப்பா, நான் கடையை நல்லா பார்த்துக்கிறேன், இப்போ யார் வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, உடனே மாணிக்கம் இங்கே வந்து தன்னுடைய வீட்டுக்கு தங்கமயில் கொடுத்து அனுப்புன பொருளெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப அங்கே கதிர் வந்து நிற்கிறாரு. உடனே கதிர் கேள்வி கேட்குறாரு, என்னங்க என் அண்ணன் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செய்கிறீங்களான்னு கேட்க, உடனே தங்கமயில் இல்லை அப்பா எங்கள் வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்ல, தம்பி வீட்டுக்கு தேவையான பொருள் எடுத்துகிட்டு போகிறேன்ப்பா, பாக்கியம் இங்கே வந்து தங்கமயிலோட தங்கச்சிக்கு பிறந்த நாள்னு சொல்லி ஸ்வீட்டெல்லாம் செய்யணும்னு சொன்னா, அதான் நம்ம கடை இருக்கே, எதுக்கு வெளியில் பொருள் வாங்கணும்னு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் தங்கமயில் தான் எடுத்து வச்சா, அதான் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்ல, அண்ணி இதெல்லாம் அப்பாவுக்கு தெரியுமான்னு கேட்க, அப்பா என்னப்பா நீங்களே உண்மையை சொல்லிட்டீங்க, யாருக்கு இந்த உண்மை தெரியக்கூடாதோ, இப்படி கதிர் முன்னாடியே உண்மையை சொல்லிட்டு சந்தோஷமாக வேற நிற்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் சொல்லணும் தம்பி, எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ கடையை நீங்கள் பொறுப்பாக பார்த்துப்பீங்கன்ற நம்பிக்கையில் அப்பா கடை பக்கம் வராமல் இருக்க, நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்டு இருந்தா சரியாக சொல்லுங்கள், நீங்கள் கடையில் வேலையை பார்க்காம உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் தம்பி, தப்பாக நினைக்காதீங்க, மாமா வந்த உடனே நடக்கிற எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. கவனமாக இருங்க அப்படின்னு உடனே கதிர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. கதிருக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, என்ன நடக்குது, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளையே அப்பா கிட்ட கேட்காம எடுக்க மாட்டோம், ஆனால் தங்கமயில் அண்ணி அவங்க விருப்பத்துக்கு அவங்க வீட்டுக்கு தேவையானதெல்லாம் பொருளை அனுப்பிட்டு இருக்காங்க, அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை அண்ணனுக்கு தெரியுமா தெரியாதா, வீட்டுக்கு போய் முதல்ல அப்பா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வீட்டுக்கு போறாரு. ரொம்ப நேரம் கழிச்சு பாண்டியன் அங்கே வெளியில இருந்து வர, அப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல, யாரும் என்கிட்ட பேச வேண்டாம், பழனிக்கு சப்போர்ட் பண்ற யாரும் என்கிட்ட பேச வேண்டாம்னு சொல்ல, அப்பா நம்ம கடையை பத்தி பேசணும்னு சொல்லும்போது, போதும் போதும், உனக்கு என்ன நம்ம கடை மேல ரொம்ப அக்கறை, கடையில் அப்பா தனியாக இருக்காங்களே, பொறுப்பாக கடையை பார்த்துக்கணும்னு என்னைக்காவது வந்து நின்றுருக்கியா, பிஸ்னஸ் தான் செய்வேன்னு அடம்பிடிச்சேன், இப்போ என்ன நம்ம கடையை பற்றி பேச வந்திருக்கேன்னு சொல்ல, அம்மா கொஞ்சம் அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா, கடையில் அப்பா வந்து கடைக்கு வரதே இல்லை, அண்ணனும் வெளியில் இருக்க வேலையை பார்த்துக்கிறதுனால யாரை நம்பி நீங்கள் கடையை பொறுப்பாக கொடுத்தீங்களோ அவங்க பொறுப்பாக வேலையை பார்க்கல, அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, நீ தங்கமயிலை பற்றி பேசுறியா இல்லை சம்மந்தியை பற்றி பேசுறியா, அவங்கள பற்றி நீ பேசவே தேவையில்ல, அவங்க இருக்கிறதுனால தான் கடையில் கொஞ்சமாவது நல்லபடியாக வருமானம் வருது. அவங்களும் இல்லைன்னா நான் தான் கஷ்டப்படணும். என்னைக்கு பழனி கடையை ஆரம்பித்தானோ நம்ம கஸ்டமர் எல்லாரும் பழனியோட கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னால் பழனியை கேள்வி கேட்கவும் முடியாது. இருக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கலான்னு இருந்தா நீ வேற அப்படின்னு சொல்ல, போதும்பா, இன்னைக்கு நான் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு வரும்போது உங்கள் சம்மந்தி வீட்டில் தங்கமயில் அண்ணியோட அம்மா என்ன பேசுனாங்க தெரியுமா? நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. எல்லாரும் வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த குடும்பமே எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க, நிறைய பணத்தை வாங்கிட்டு திருப்பி தரதில்லைன்னு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க, அவங்க எதுக்கு கடன் வாங்கணும், நல்லா தானே பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்தாரு தங்கமயிலோட அப்பான்னு கேட்க, அப்படி சொல்லியிருக்காங்க, நம்ப வச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் உண்மை இல்லை. தங்கமயிலோட அப்பா இப்போதான் நம்ம கடைக்கு வேலைக்கு வந்திருக்காரே தவிர்த்து அண்ணியோட அப்பா இது வரைக்கும் எந்த பிஸ்னஸும் செய்யலை, எந்த வேலைக்கும் போனதில்லை. குடும்பத்தை எப்படியோ பார்த்துக்கிட்டாங்களாம். ஆனால் கல்யாணம்னு வரும்போது எல்லார் முன்னாடியும் அவங்க நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தணும்னு அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இங்கே அண்ணியோட அம்மா கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டாங்க. உடனே அவங்களும் இங்கே சம்மந்தி கடையில் வேலை பார்க்குற என் வீட்டுக்காரருக்கு அவங்க சம்பளம் கொடுக்கறதில்ல, அவங்க எங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. போனா போதுன்னு அந்த கடையில் வேலை பார்க்குறாரு என் வீட்டுக்காரருன்னு நம்ம கடையை பற்றி எவ்வளோ ஏளனமாக பேசுனாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் எல்லாரையும் நம்புறீங்க, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியல. இப்போ வரைக்கும் பழனி மாமாவை பற்றி பேசுகிறீங்களே, அவர் நம்ம கடைக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் நல்லது தான் செஞ்சுருக்காரு. ஆனால் பிரச்சனை செய்கிறது இங்கே வந்து உங்கள் சம்மந்தி குடும்பம் தான். இன்றைக்கி கூட நான் கடைக்கு போயிருந்தேன் உங்களை பார்க்கறதுக்காக. அவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க, முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லை உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட பேசலாமேன்னு கடைக்கு வந்தேன். உங்கள் சம்மந்தி இங்கே தங்கமயில் அண்ணியோட தங்கச்சிக்கு பிறந்த நாளாம், அதனால் ஸ்வீட் செய்கிறதுக்காக கடையிலேருந்து உங்ககிட்டையும் அண்ணங்கிட்டையும் கேட்காம அவங்க வீட்டுக்கு நிறைய பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிறத நானே பார்த்தேன். நான் கேள்வி கேட்ட உடனே இங்கே தங்கமயில் அண்ணியால் பதில் பேச முடியல, திரு திருன்னு முழிச்சாங்க. கடையில் இப்படிலாம் நடக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இல்லை ஏற்கனவே இப்படி அவங்க வந்து தேவையான பொருளெல்லாம் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கான்னு உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களான்னு கேட்க, என்ன கதிர் சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாமே உண்மையா? அப்போ சம்மந்தி தங்கமயிலுக்கு நல்லா நகையெல்லாம் வாங்கி போட்டிருக்கேன்னு சொன்னாங்களே, அவங்க செஞ்ச பிஸ்னஸ் மூலமாக வந்த வருமானத்தை சேர்த்து வச்சு என் பொண்ணு கல்யாணத்துக்கு நிறைய நகை வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே நீ சொல்கிறத பார்த்தா பொய்யா இருக்குமோன்னு தோணுதே அப்படின்னு சொல்ல, உடனே கோமதியும் என்னது கடையிலேருந்து அவங்க வீட்டுக்கு பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்களா, இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா என்ன அப்படின்னு கேட்க உடனே சரவணன் வராரு. அப்பா என்னப்பா என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது, இல்லை தங்கமயில் தன்னுடைய குடும்பத்துக்கு நிறைய பொருளெல்லாம் அனுப்பி வைக்கிறாளாமே, இதெல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்க உடனே சரவணன், அப்பா உங்ககிட்ட நானே சொல்லணும்னு நினச்சேன். நானும் பழனி மாமாவும் கடையில் இருக்கும்போதே இப்படி ஒரு வேலையை மாணிக்கம் செஞ்சுட்டு தான் இருந்தார். நீங்கள் ஒன்றும் இதை பற்றி சொல்ல வேண்டாம், சம்மந்திக்கிட்ட நானே பேசிக்கிறேன்னு நாங்கள் கேள்வி கேட்டால் சொல்லிட்டாரு. இப்பையும் அப்படி தான் செஞ்சாங்களா அப்படின்னு கேட்க கதிர் நடந்த எல்லா உண்மையும் சொல்ல, அப்போ தான் தங்கமயில் வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ ஏமாத்துறாங்க, அவங்க சொன்னது எல்லாமே பொய்யா தான் இருக்கும், அவங்க இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க தங்கமயிலுக்கு நல்ல இந்த நகையை வந்து கொடுத்துருக்க முடியாது, உண்மையான நகையை கொடுத்துருக்க முடியாது அப்படின்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சந்தேகம் வருது. உடனே பாண்டியன் தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே வந்து சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ கிளம்பி வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, கதிர் தம்பி வீட்டுக்கு போன உடனே என்ன சொன்னாரு தெரியலையே, அப்பாவும் இப்போ வீட்டில் இல்லை, அப்பாவும் கடையில் இல்லை, அப்பா வீட்டுக்கு போயிட்டாரு, இப்போ வேலையெல்லாம் முடிச்சுட்டு போனால் என்ன கேள்வி கேட்க போகிறாங்க தெரியல அப்படின்னு சீக்கிரமாக தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர தங்கமயில் திரு திருன்னு முழிக்கிறாங்க. பாண்டியன் கோமதின்னு எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா தங்கமயில், உன் கல்யாணத்துக்காக உன்னுடைய அப்பாவும் அம்மாவும் கடன் வாங்கியிருக்காங்களா? எங்களுக்கு தெரியாமல் உன் வீட்டுக்குன்னு கடையில் உள்ள பொருளெல்லாம் கொடுத்து அனுப்புறியா? கதிர் உண்மை என்னன்னு தெளிவாக சொல்லிட்டான். நீ தான் உண்மையான பதிலை சொல்லணும். எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது, இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்கன்னா அப்போ உனக்கு நகையெல்லாம் போட்டாங்கல்ல, எல்லாம் உண்மையான நகை தானா, இல்லை உன் வீட்டில் உள்ளவங்க எங்ககிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்களான்னு பாண்டியன் கேட்க உடனே கதிர் வந்து சொல்கிறாரு, அண்ணி இன்னைக்கு உங்கள் அப்பா கிட்ட உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புனீங்கல்ல, கடையில இருந்து பொருளை கொடுத்து அனுப்புறீங்கன்னா அப்பாவுக்கு தெரியாமல் எப்படி இப்படி செய்யலாம் நீங்கள்? நாங்கள் யாரும் கடை பக்கம் வரதில்லைன்னு உடனே என்ன வேணாலும் செய்யலான்னு நீங்களா ஒரு முடிவெடுப்பீங்களான்னு கேள்வி கேட்குறாரு. உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே பாக்கியம் மாணிக்கம்னு எல்லாரையும் வீட்டுக்கு வர வைக்க இங்கே கதிர் வந்து பாக்கியம் மாணிக்கத்துக்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. பாக்கியம் தங்கமயில் முன்னாடி கதிர் சொல்றாரு, அப்பா இவங்களெல்லாம் நம்புனீங்களே, உங்களை எப்படி ஏமாத்துறாங்க, உங்களுக்கு தெரியாம கடையில என்னென்ன வேலை செய்யறாங்க. ஆனா பழனி மாமா அப்படி இல்லை, பழனி மாமா யாரையும் ஏமாத்தல, பழனி மாமா ரொம்ப நல்லவர். ஆனா தங்கமயில் அண்ணி வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கப்பா, நீங்க தான் இனி புரிஞ்சுக்கணும்னு கதிர் சொல்ல பாக்கியத்தையும் மாணிக்கத்தையும் பாண்டியன் ரொம்ப கோவமா கேள்விக்கு மேல கேள்வி கேட்குறாங்க. இப்படி கடையில எனக்கு தெரியாம பொருளெல்லாம் எடுத்துட்டு போறீங்க, நீங்க கடையை நல்லா பார்த்துப்பீங்கன்னு நம்பி இப்ப நான் தான் ஏமாந்து போய் நிக்கிறேன். இனி மாணிக்கம் நீங்க கடை பக்கமே வர வேண்டாம் அப்படின்னு பாண்டியன் முடிவெடுத்தது மட்டும் இல்லாம தங்கமயிலோட நகையை பத்தி பாண்டியனும் கோமதியும் கேட்க தங்கமயில் என்ன செய்யணும்னு தெரியாம ரொம்பவே பதட்டமா நிக்கிறாங்க. இனி என் நகையை பத்தின உண்மை தெரிஞ்சா அவ்வளவுதான், எனக்கு தான் நிறைய பிரச்சனை வரும். இந்த கதிர் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இப்படி எல்லார் முன்னாடியும் வசமா மாட்டி விடுவான், நான் தலை குனிஞ்சு நிப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லையேன்னு கதிர் மேல ரொம்பவே கோவமா இருக்காங்க தங்கமயில்.